நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கெல்லாம் நீங்க கேட்டீங்க உங்க ரிலேஷன்ஷிப்பை பத்தி பீகார் பாஷையில, அதாவது ஹிந்தியில என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. பீகார் வேற, பீகார் பாஷை வேற, ஹிந்தி வேற. ஸோ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் வரும், வந்து தனித்தனியா வராது, ரெண்டுமே கலந்து தான் வரும். ஸோ அதுக்காண்டி வந்து என் நாத்தனா வந்து சொல்ல சொன்னீங்க. உங்க நாத்தனா சொல்ற மாதிரி நீங்க ரிப்ளை பண்ற மாதிரி சொல்லுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. என் நாத்தனா இல்லை வந்து ஊருக்கு போயிட்டா, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிட்டா. அதுக்கப்புறம் வந்து இது வந்து எங்க என் சின்ன மாமியாவோட மக, நடு மாமியா. இந்த வீடியோ எடுக்கிற வந்து இவ பேர் சாந்தனா, வீடியோ எடுக்கிற பேர் பிரியா. அவ வந்து இன்னும் சின்ன மாமியாவோட பொண்ணு. ஸோ இவங்க எல்லாம் தான் சரி, நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து அந்த இன்னைக்கு வந்து அந்த வீடியோ சொல்ல போகிறோம். ஸோ இவ தான் ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்லு. கோனா
हो ना?
கோனா
पप
அப்பா, அம்மா,
मा, मामा,
மாமானா மாமா,
मामी,
மாமினா மாமாவோட ஒய்ஃபை தான் வந்து மாமின்னு சொல்லுவாங்க. அதாவது அம்மாவோட தம்பியை தான் மாமா, அம்மாவோட தம்பியை மட்டும்தான் மாமான்னு கூப்பிடுவாங்க, வேற யாரையும் மாமான்னு கூப்பிடவே மாட்டாங்க. ம்
पिसा,
அவரோட அப்பாவோட தங்கச்சியை வந்து தங்கச்சி ஹஸ்பண்டை வந்து பிஸ் பிஸ்ஸா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
पिसी,
அப்பாவோட தங்கச்சி, அதாவது அத்தை, அத்தை மாமான்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து பிஸ்ஸா பிசி.
मोसा,
மோசானா அம்மாவோட தங்கச்சி, அம்மாவோட தங்கச்சினாலும் மோசி தான், அம்மாவோட அக்கானாலும் மோசி தான். நம்மள பிரியமா சித்தியும் போல அப்படி கிடையாது. இங்க மோசி மோசா அவ்வளவுதான். சித்தி சித்தப்பா,
मोसी,
சித்தி.
काका,
காக்கானா சித்தப்பா,
काकी,
சித்தி அதாவது அப்பாவோட தம்பி, தம்பி தம்பியோட ஒய்ஃப், சித்தி சித்தப்பா.
बरुबा,
பெரியப்பா, பெரியம்மா.
बरुमा,
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இவங்க ஊர் பாஷையில சொன்னாங்க. ஆஹ் இது வந்து பீகார், இது வந்து ஹிந்தி கிடையாது, இது வந்து பீகாரி. பீகாரில தானே, பீகாரினா பீகாரியில புளியா பாஷையில வந்து இந்த பாஷையெல்லாம் சொல்லுவாங்க.
हाँ,
அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல எப்படின்னா, இப்ப எங்க ஹஸ்பண்டுக்கு வந்து இவ வந்து தங்கச்சி முறைன்னா எனக்கும் தங்கச்சி தான், ஆஹ் எனக்கும் தங்கச்சி தான். அதே மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு மாமானா எனக்கும் மாமா, என் ஹஸ்பண்டுக்கு சித்தப்பானா எனக்கும் சித்தப்பா. இங்க எல்லாம் ஒரு வீடியோல கூட சொன்னீங்க, அவங்க அத்தை வேணும் உங்களுக்கு, நீங்க என்ன அவங்க சித்தி வேணும் உங்களுக்கு, அவங்க ஹஸ்பண்டோட அத்தை வந்து உங்களுக்கு சித்தி வேணும், நீங்க என்ன அத்தைன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இங்க அப்படி கிடையாது. என் ஹஸ்பண்டுக்கு என்ன முறையோ அது எல்லா முறையும் எனக்கு தான். அவங்களுக்கு தம்பினா எனக்கும் தம்பி தான், அவங்களுக்கு அம்மா அப்பானா எனக்கும் அம்மா அப்பா, அவங்க மாமானா எனக்கும் மாமா. அவங்க என்ன சொல்லி முறை கூப்பிடுறாங்களோ அப்படிதான் வந்து எனக்கும் கூப்பிடுவாங்க. இந்த கூப்பிடணும் நொன்னு நொன்னொன் பாபி
हम्म भाभी ले, भाउजी,
ம் அண்ணி,
दी,
அக்கா, அண்ணா, தங்கச்சி,
दा, बहिनी, भौजी कौन नहीं कौन তারপর আর কি ননদ,
கொண்டு நாத்தனார்.
তারপরে হ্যাঁ
தேவர். நானானா அம்மாச்சியோட, அதாவது அம்மாவோட அப்பா, தாத்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அம்மாவோட அப்பா தான் நானா அப்படிம்பாங்க.
হ্যাঁ নানি,
அம்மாவோட அம்மா அம்மாச்சி.
দাদু,
அப்பாவோட அப்பா.
दादा, बेटा,
பேட்டானா பையன், தன்னோட பையன் தான் பேட்டா.
बेटी,
தன்னோட பொண்ணு தான் வந்து பெட்டி அப்படிம்பாங்க.
उनको बेटा,
பாய் பேட்டானா அண்ணனோட பையன்,
भाई बेटी,
அண்ணனோட பொண்ணு.
हजुर।
அண்ணன் அதனால வீடியோ எடுக்காம உட்காந்து தின்னுட்டு இருக்காளுங்க. என்ன திங்கிறாங்கன்னா இது வந்து பப்பாளிக்காய். பப்பாளிக்காய் வந்து மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
मुझे कविता
ரெண்டும் அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதில் வந்து சொல்ல வந்தது வந்து கோனாயே கீக்கில் கோவா கோவா கோலு தேவர்.
হুম হুম।
தேவர்னா வந்து தம்பி, அதாவது ஹஸ்பண்டோட தம்பியை வந்து தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆர்கே, அப்புறம் வந்து நந்தோசி அப்படிம்பாங்க. அப்புறம் நாத்தனாரோட ஹஸ்பண்ட் தான் வந்து நந்தோசி. நாத்தனாரோட ஹஸ்பண்ட் வந்து நந்தோசி அப்படின்னு சொல்லுவாங்க. வெளில வச்சு எடுக்க முடியாது, மழை பெஞ்சு ஒரே இதாகிடுச்சு. சரி உள்ளே வச்சு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஐயோ கரண்டும் போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து என்ன, இதெல்லாம் வந்து பீகாரில், அதாவது பெங்காலியில் வந்து இந்த பாஷை, ஹிந்தியில் வந்து இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறும், அவ்வளோதான். இதில் நான் நைன் செவன்ட்டி பர்சன்ட் வந்து ஹிந்தி இருக்குது, தேர்ட்டி பர்சன்ட் வந்து இவங்க பேசுகிற புளியாக இருக்குது. இப்போ வந்து ஹிந்தி. இப்போ மாமனார் மாமியாருக்கு வந்து சசூர் சாஸ்திரி அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து மருமகளுக்கு வந்து புத்தூர் அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து மருமகன் அப்படின்னா வந்து ஜமாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ இதான் இன்னைக்கு வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் நிறையா சொல்லலாம்னு இருந்தேன், அதுக்குள்ளே வந்து கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போனனால வந்து அங்கே உட்கார முடியாது. வெளில பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு ஒரே மழை. இத்தனை நாளாக வெயில் வெயிலுன்னே வீடியோ போடாமல் இருந்தேன். இப்போ மழை மழை மழையாக பெஞ்சிட்டு இருக்குது. அதோடய கரண்ட் இருக்காது. வெயில் அடிக்கிற நேரத்தில் இங்கே கரண்ட் இருக்காது. இதில் வேறு மழை வேறு பெய்தா சுத்தமாக கரண்டே இல்லை. என்ன பண்ணுறது, அங்கே தான் இருக்கும். இப்போ என்னென்னா நான் ஹிந்தியில் இது வந்து நீங்கள் வந்து ஹிந்தின்னு சொல்லி எடுத்துகிட்டு பேசாதீங்க. என்னப்பா அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அதெல்லாம் கிடையாது. இங்கே பீகாரில் எப்படி சொல்கிறாங்களோ, ஒரு ஹிந்திக்கார பொண்ணு சரிங்களா, ஒரு பீகாரில் ஒரு பொண்ணு வந்து உங்கள்கிட்ட இப்போ சொல்லியிருக்கு, அதை நான் வந்து தமிழில் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். இதில் வந்து நீ என்னம்மா அப்படி சொல்கிற இப்படி சொல்கிற அதெல்லாம் கிடையாது. அந்த பொண்ணு அவங்க ஊரில் என்ன பாஷை பேசுகிறாங்களோ அதை தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஹிந்திக்கும் தமிழுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், சாரி ஹிந்திக்கும் அவங்க அவங்க பேசுகிற பாஷைக்கும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து ஹிந்தியில் தான் வேணும்னு கேட்டிங்கன்னா ஹிந்தியில் கரெக்டாக சொல் ஹிந்தியில் சொல்லுவோம். இல்லை உங்களுக்கு நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதை மட்டும் சொல்லுங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல சொல்லுவேன். நீங்கள் கேட்குறத கொஞ்சம் கிளியராக கேளுங்க, நாங்கள் அதுக்கு தகுந்தாப்புல நான் வந்து வீடியோஸ் போடுறேன்.
அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு என்ன உறவு முறையோ அதுதான் எனக்கும் உறவு முறை. ஸோ அவங்களுக்கு சித்தினா எனக்கு சித்தி, அவங்களுக்கு அப்பா நான் எனக்கும் அப்பா, அவங்க தங்கச்சினா எனக்கும் தங்கச்சி, அவங்களுக்கு மாமானா எனக்கும் மாமா. சரி, அதே மாதிரி நம்ம ஊரில் வந்து மாமா வந்து எல்லாரையும் மாமாம்போம். இப்போ அத்தையோட புருஷனையும் மாமாம்போம், அத்தையோட வீட்டுக்காரவங்களையும் மாமாம்போம். இப்போ மாமியோட வீட்டுக்காரர், அதாவது அம்மாவோட தம்பியும் மாமா அப்படி தான் சொல்லுவோம். அப்படி கிடையாது. இங்கே இங்கே ஒரே ஒரு மாமா தான். அம்மாவுக்கு தம்பியோ அண்ணனோ இருந்தாங்கன்னா அவங்க மாமா, அவங்க அண் மாமா மாமி அவ்வளோதான். அதை மா அதை விட்டுட்டு வந்து வீட்டுக்காரவங்களை புருஷனை வந்து மாமான்னு கூப்பிடுவோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து பிறந்த அண்ணன் தம்பியை வந்து கல்யாணம் பண்ணிக்குவோம். எப்படி சொல்கிறது, மாமா பையன் பையனை கல்யாணம் பண்ணிக்குவோம், அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்குவோம். அவங்களெல்லாம் வந்து மாமான்னு கூப்பிடுவோம், அத்தான்னு கூப்பிடுவோம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. இங்கே வந்து அப்படி கூப்பிட்டோம்னா சிரிப்பாங்க. ஏன்னா மாமா வந்து அப்பா எப்படி சொல்கிறது, அம்மா ஸ்தானம், அம்மா அப்பா ஸ்தானம் அந்த ஸ்தானத்தில் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து கல்யாணம் பண்ண மாட்டாங்க. பீகாரில் வந்து மாமாவை வந்து கல்யாணம் பண்ண மாட்டாங்க. பீகாரில் இல்லை, எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் எனக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே என்னென்னா அதை விட கொடுமை, மாமா கல்யாணம் பண்ணலைங்கனாலும் வேறு என்ன கல்யாணம் பண்ணோன்னா அவங்க வந்து சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் தூரத்தில் சொந்த ரத்தத்தில் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் தூரத்தில் சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் சொல்லுவோம்ல, ஸோ அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவங்கள அத்தை பையனை, அத்தை பையன்லாம் ரொம்ப கம்மி தான், அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம். அதாவது சொந்த ரத்தத்துக்குள்ளே அந்த மாமாங்கிறதுல கல்யாணம் பண்ணவே மாட்டாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களை மாமான்னு சொன்னால் கூட இங்கே திட்டுவாங்க, மாமான்னு சொல்லக்கூடாதுங்க, மாமான்னு சொன்னால் சிரிப்பாங்க, திட்டுவாங்க, சொல்லக்கூடாதுன்னு. இங்கே வந்து அவங்க சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றோம் பார்த்தீங்களா, பங்காளி முறையை கூப்பிட்றோம் பார்த்தீங்களா, ஸோ அவங்கள தான் இங்கே வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. தூரத்து பங்காளி. இப்போ இவங்களோட சொந்த தங்கச்சி அப்போல்லாம் கிடையாது, சித்தப்பா பொண்ணு அந்த மாதிரி அதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் தூரமாக ஒன்று விட்ட அந்த மாதிரி இருக்காங்க பார்த்தீங்க, அவங்கள தான் இங்கே வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸோ இதான் இன்றைக்கான வீடியோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏஞ்சி காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு, இங்கே தான் எல்லா வேலையும் எனக்கு, இங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நானும் தேவா வந்து அங்கே விட்டுட்டு அதுக்கப்புறம் சரி இந்த வீடியோ போட்டுருவோம் அப்படின்ட்டு அந்த க வீடியோ போட வந்துட்டேன். அதுக்கப்புறம் என் ஆடெல்லாம் வேறு பட்டினியாக கிடக்கு, பார்ப்போம். ஆடெல்லாம் வந்து ஓட்டிகிட்டு போகணும், ஓட்டிகிட்டு போகல மித்ததை பேசுவோம் சரிங்களா. ஓட்டிகிட்டு வந்தேன். இங்கே பாருங்க, எங்கள் எங்கள் கும்பல் உட்காந்துட்டு காது குத்திட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஊரில் வந்து காது குத்துறோன்னா போய் கடையில் குத்துவோம், அந்த கன் வச்சு குத்துவாங்க, அதெல்லாம் வந்து டிஃப்ரென்ஸு. அதெல்லாம் இல்லை, இங்கே காது குத்துறவங்க யார் வேணாலும் ஒரு முள் எடுத்துகிட்டு டபக்கு டபக்குன்னு குத்திடுவாங்க. பாருங்க, நான் குத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? காய் யாராச்சே ஆரம்பனாச்சே இன்னும் குத்துறாங்களா இன்னொரு காது. ஓ மார்க்கிங்கா?
ওঠিকা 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 এদিকে দিল আগে লাখানি পাছে লাখানি
কি গান দিয়ে কুতা দিচ্ছে মা, কি গান দিয়ে?
তার কি খানে ধরো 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 মাথাটা ধরো কনি।
ওটা কিলা মা, কিলা দেখবো না।
দে দে বেটি আয় দেখে বেটি আয় ধরো না মাথা রোগী আয় ধো না রে। ले ले ले।
आधी तो वीडियो बना छे ठीक है।
खतम गे छोटी शेष मायो तोर माइट खाइ छे गे मायो।
मा
ও
ভিডিও বানা ভিডিও।
আমরা জানা পাই না।
উই
কবে
ও সবাই পিনবো গে।
তুই চিহ্ন দিল।
মুখ চিহ্ন দিনা কাকি কাকি
কাকে মুখ চিহ্ন দিনা।
আরে এইটা দুইটা।
চিহ্ন ধরবে না ঘর।
ও মা।
মায়ো জ্যোতিকা আয়না গে মায়ো জ্যোতিকা আগে জ্যোতিকা মায়ো মায়ো জ্যোতিকা আগে।
उधर उधर उधर
কাল্লা কোথায় গেল? আই কি দাগি নিতি মাদিগা পিসালা কম তাই সুতিস না তাই ছোট। ছুটি।
चुप दांत पर
আয় দু নাক মুই যাম ডাক দিবে আলা জ্যোতিকা কে
ले ले
কাল্লা ওয়াশ করবো ভালো করে।
है गेल है गेल लगवा दे बस हो गेल। खूब दे खूब दे।
মা ও মা ইয়ার বেটি পুনঃ ইয়াগে বিশুয়ার ভাতিজিকে কে বা বিনা লার মা জ্যোতিকা মা। ও কি গো বগে কি গো বাজারি মা দাগানি গো থাম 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 দে দিস না দুগে দুগে দাগানি গো না
গাল্লা সাইকেল বাজি ও ডরিয়া টামাক দে দিস গে।
ऊपर गेल तो ऊपर दागाना नीचा मगे।
উপরে নিচার করে দিস আরে খুড়া আছে না এদিকে দিব। হ্যাঁ হ্যাঁ ওদিকে দিব।
মা ডরিয়া টামাক দে দিস.
नहीं नहीं डेरिया डमक नीचे बस
এইটা নি নিচা পারে গে।
হ্যাঁ দেখো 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 কেটে দিবা
ते इला ठिरकाल चकते ना ठिरकाल चकते ना इला मग
নিয়া নিয়া
बापरे मोक मोगे
নিয়া গে।
কান্দা লাগে শোন কান্দা কি হবে কেমন
तुझे तकले या त डेरिया डमक देखो का का ना
আমরা দুজনে মাথায় দিলে বাপরে দেখে কটকট।
ना हेलो ये छुआ जन्मा में पाँच पाँच करे
এদিকে দেখা না নিচা হইছে না উপরে
ये नहीं
ये देखो ये देखा देना आगे खांडो देख देख इरो ঠিক দিবা না দে দে
ও তো আমার দাবালা লিয়ে দিব তো দাবালা দেখিয়ে তো
हाँ
ওদিকে দে
কানবার চালু তো সেও আর দিবা দিবে তো কারো কিবা নে কান দি।
নিচা হইব না কি
दक्का ये खाना।
তোকালা মারি মালা কান্নে শোনা মানে শোনা তো সকলার ভিডিও করে দি।
கோபே கச்சூர்ல இருக்கட்டும்.
খুবই খেচরের ওই ওই রোলের কি একদম।
এনে একটা দুই দেখা একটা।
ஒரு முள்ளை அந்த கா அந்த இது கொடுப்பாங்களா கவரிங் நகை இருக்குது பார்த்தீங்களா? அந்த கவரிங் நகையை பார்த்தீங்கன்னா நல்லா கூர்ப்பாக நல்லா முள் மாதிரி தான் இருக்கும். அதை வச்சு குத்துனாலே அது வந்து அப்படியே வளையமாக போட்டுக்கலாம். ஸோ அதுதான் வந்து இங்கே குத்திட்டு இருக்காங்க. நம்ம ஊர் மாதிரியெல்லாம் வந்து கடையிலலாம் போய் குத்த மாட்டாங்க. யார் வேணாலும் எப்போ வேணாலும் போய் குத்திக்கலாம். அப்புறம் நான் இங்கே வந்து இப்போ எப்போ வந்து எங்கே பார்த்துருக்கேன்னா வயலுக்கு வந்திருக்கேன். ஆடு மேய்க்க பாருங்க, ஆடெல்லாம் மேயுது. எங்கே உட்காந்துருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேகம் கருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா லைட்டாக வெயில் அடிக்குது. இங்கிட்டு பார்த்தா பசுமையாக இருக்குது. நல்லா சைடும் பசுமையாக இருக்குது பாருங்க. வயலும் இதுவாக இருக்குது. ஸோ வந்து இங்கே வந்து ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. பீகார் பீகாரில் வந்து எப்படி வந்து ரிலேஷன்ஷிப் வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து எப்படி காது குத்துறாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பார்த்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.